அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட விஜய் தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் தாங்க பயங்கரமாக ஒரு சூப்பரான அப்டேட்லாம் கொடுப்பாரு. நம்ம விஜய் கூட நின்று எடுத்த ஃபோட்டோவும் சரி, காவேரி கூட நின்று எடுத்த ஃபோட்டோவும் சரி, ரெண்டுமே வந்து ஷேர் பண்ணி எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்கக்குள்ளே இருக்கிற பாண்டிங் நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம். அவர் இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணும்போது ஒரு சின்ன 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 சின்னதாக ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் வந்து போடுவார். அது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு அவங்க ஃபேமிலியாகவே அவங்க வந்து ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணதாக இருக்கட்டும், பார்த்தாலே ஃபோட்டோவில் அவங்க நின்று எடுக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்களாலே போதும், அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் வந்து நமக்கு வந்து க்ரியேட் ஆகும். எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து கன்வே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத எப்போவுமே வந்து நிறைய டைம் வந்து சொல்லியிருக்காங்க. சுவாமி வந்து எப்போவுமே பயங்கரம் நல்ல எனர்ஜியாக இருப்பார் அப்படின்னு தாத்தா வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி காவேரி நிறைய சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணும், அட சூப்பரில் அப்படின்னு தான் எனக்கு எப்போயுமே தோணும். அது மாதிரி வந்து ரெண்டு பேரோடையும் நின்று எடுத்த ஃபோட்டோவை அவர் தான் ஷேர் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அழகான விஷயம் இது வந்து. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய சொல்லியிருந்தாலுமே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும். நிச்சயமாக நம்ம சுவாமி வந்து எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது வந்து எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. நிறைய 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 என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து நல்லா தெரியுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சு செம்ம ஜாலியாக வந்து எல்லாருமே இருக்காங்க. முத்து மலரும் சரி, சாரதா இவங்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. அதுவும் வீடியோ கூட பயங்கரமாக வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நீ நிறைய நிறைய பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணுறோம். சரிங்களா?